காலையில சீக்கிரம் எந்திரிக்கலாம்னு பார்த்தா கண்ணே முழிக்க முடியல. இதுல எந்திரிச்சு சீக்கிரம் எந்திரிச்சு வாசம் கூட்டுறது. பக்கத்து வீட்டில் மரத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறாளுங்க. என்னைக்கு காலையில எந்திரிச்சு பார்த்தாலும் இந்த இலை தலையை தான் கிடக்குது. சே, இதை கூட்டி அள்ளுறதுக்கே பாதி ஜீவன் வரும் போல இருக்கு. சே, என்ன பண்றது? விளக்கமத்தை எடுத்துட்டு வந்து கூட்ட வேண்டியது. ஒண்ணுக்கு ரெண்டு எரும மாடை பெற்று வச்சிருக்கேன். ரெண்டும் கும்பகாரனுக்கு தங்கச்சி மாதிரியே படுத்து தூங்கிட்டு கிடக்குதுங்க. காலையில சீக்கிரம் எந்திரிப்போம், கூட மாட ஒத்தாசை செய்வோம், ஒன்றும் கிடையாது. ஏக்கோ அமிர்தாக்கோ, இது யாரு? வாடி மல்லி, என்னாச்சு? ஏக்கோ அந்த ஆளை பாத்தீங்களா? எந்த ஆளை? அதான்க்கா அவரை பாத்தீங்களா? அவரு அந்த ஆளுனா என்ன அர்த்தம்? அவருக்கு பேரெல்லாம் கிடையாதா? அட அவர்தாக்கா, என் மாப்பிள்ளைய பாத்தீங்களா? ம், ஏன் இப்படி தெளிவா சொல்றதுக்கு உன்னால முடியாதாக்கும்? இல்லைன்னா பேரை சொன்னாவது கண்டுபிடிக்கலாம். அட போங்கக்கா, நான் பேரெல்லாம் சொல்லி கூப்பிட மாட்டேன். நீ சரி சரி அதெல்லாம் விடுங்கக்கா. அவரை பாத்தியலா இல்லையா? நானும் பார்க்கலையே, இந்த சைடே முதல்ல அவன் வரலையே. அப்படியாக்கா? காலையில எந்திரிச்சதுல இருந்து ஆளை தேடிக்கிட்டு இருக்கே, காணோம். எங்கே போனாருன்னே தெரியல. எங்கேயாவது டீ கடைக்கு ஏதாவது போயிருப்பான். இதற்கெல்லாம் அவனை தேடிக்கிட்டு இருப்ப, வீட்டுக்கு போ வருவான். இல்லக்கா, அவர் டீ கடைக்கெல்லாம் போற ஆள் கிடையாது. எங்கே போனாருன்னு தெரியல. சரி விடு, எங்கேயாவது போயிருப்பான். இல்லக்கா, அந்த ஆளு காலங்காத்தாலே தண்ணி அடிக்க தான் போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நடந்திருக்கணும். நான் போயிட்டு தேடிட்டு வரேன். இன்னைக்கு ஆளை கண்டுபிடிச்சி ரெண்டு வேலும் வெளுத்தாதான் சரிப்பட்டு வரும். இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இரு இரு, எங்க இருக்குன்னு தெரியல, வந்து உன்னைய வச்சுக்கிறேன். இவ லூசத்தனமா அவனை ஏதாவது பண்ணி வைக்காம இருந்தா சரி. மணி எட்டாச்சு, இதுக்கு மேலேயும் இவளுகளை தூங்க விடக்கூடாது. எழுப்பி பால் வாங்க அனுப்ப வேண்டியதேன். சூரியன் உதிச்சு கோழி கூவுனது கூட தெரியாம என்ன தூக்கம் தூங்கிட்டு இருக்காளுக. அதுவும் காலெல்லாம் மேல தூக்கி போட்டுக்கிட்டு. பிள்ளைகளா இதெல்லாம்? எல்லாத்துக்கும் மூத்த மாதிரியா இருக்கா. இவளை என்ன பண்றது?
ஏம்மா என்னம்மா வேணும் உனக்கு? எதுக்கும்மா இப்போ எட்டி உதச்ச?
எந்திரடி எந்திரடி, மேல எந்திரடி.
ஷோ, இப்போ உனக்கு என்னம்மா வேணும் சொல்லி தொலை.
என்னடி என்னடி என்ன வாயில நீளுது என்ன? இரு, பூரி கட்டை எடுத்துட்டு வரேன், அப்பதான் நீ சரிப்பட்டு வருவேன்.
அம்மா அம்மா இல்லைம்மா, எதுக்கும்மா இப்போ என்னை தூக்கத்துல இருந்து எழுப்புன? அதை கேட்டால் நீ என்னை அடிப்பியா?
போ, மணி எட்டாச்சு, ஒழுங்கா போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துரு.
பாலா? அது எங்கே போய் வாங்குறது?
போ, லட்சுமி அத்தை வீட்டில் போய் வாங்கிட்டு வா போ.
அம்மா உங்கள் வீடு ரொம்ப தூரம் இருக்குமா, அங்கே வரையும் நான் எப்படிம்மா தனியாக போகிறது? மதியம் எழுப்பி விடுங்க, நான் அவளையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
நீ போய் கிளம்பு, நான் அவளை எழுப்பி விடுறேன்.
<laughs> நல்லா மாட்டிக்கினுச்சாவு, என்னைய மட்டும் சீக்கிரம் எழுப்பி விட்றாள்.
இந்த எருமை மாட்டுக்கும் ஒரு மிதி விட்டாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். மிதிக்கலாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் போட்ட சத்தத்தில் நானே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சில கிளம்பு கிளம்பு, அவளோட போயிட்டு பால் வேண்டாம் ஓடு. போகிறேன் போகிறேன். ஏம்மா நியாயம்னா எல்லாருக்கும் நியாயம்தான். இவனும் என்ன தூங்கிட்டே இருக்கான், இவனும் எழுப்புங்க. ஏன் அவன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வந்து படுத்தான், இப்போ எப்படி எழுப்ப முடியும்? இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நானே எழுப்பி விட்றேன், நீ கிளம்பு. அதெல்லாம் ஒன்றும் முடியாது, அவனை பன்னெண்டு மணிக்கு நாங்களாம் வந்து படுக்க சொன்னோம், அதெல்லாம் தெரியாது, இப்போவே எழுப்பி விடுங்க அவனையும். எல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல கிளம்பு. ஆனால் அம்மா உன்னைய மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சு தானே நீ பார்க்குற. ஆம்பளை பிள்ளைக்குன்னா ஒரு நியாயம், அதுவே ஒரு பொம்பளை பிள்ளைன்னா அதுக்கு ஒரு நியாயமா? ஆனால் நீ இப்படி இருப்ப நான் நினச்சி கூட பார்க்கலாமா? ச்சே, நான் எப்படி ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு பிரித்து வச்சு பார்த்துருக்கேன்? எனக்கு ரெண்டு பிள்ளையுமே சமம் தான். இதோ இப்போ பிரித்து வச்சு பார்க்குறியே, பொம்பளை பிள்ளைன்னா சீக்கிரம் எந்திரிச்சு வேலை பார்க்கணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் ஆம்பளை பிள்ளைன்னா பேசாமல் படுத்து தூங்கலாமா? இப்போ உனக்கு என்ன தாண்டி பண்ணணும்? அவனை எழுப்பி விடு. அவன் ஒரு வேலையும் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, அவனை எழுப்பி விடு. சரி நான் எழுப்புறேன், நீ கிளம்பு. ஆ, நான் அங்கிட்டு போனோன்னே உன் மேலே தூங்க வச்சு தாலாட்டு பாடிக்கிட்டு இருப்பேன், அதுக்கு தானே. இவகிட்டலாம் மனுஷன் பேச முடியுமா? டேய் டேய் எந்திரிடா. போமா, தூக்கம் வருது. நீ இப்போ எந்திரிக்க போறியா இல்லை ஒரு வாழை தண்ணி எடுத்து மூஞ்சில காய்ச்சி ஊத்துவா? என்னது சுடு தண்ணி காய்ச்சி ஊத்துவியா? வேணாமா வேணாம், நான் எந்திரிச்சிட்டேன். எழுப்பியாச்சுல, நீ போ. போறேன் போறேன். இவளுக்காக என்ன எழுப்புனியலா? சை, காலங்காத்தாலே இப்படி தேடி தேடி அலைய விடுறானே. காலையில எங்கிட்ட போய் தொலைஞ்சிருப்பேன். இன்னைக்கு தண்ணி அடிச்சேன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு. நல்ல வேலை அந்த பையன் ஒரு குடம் தண்ணி அடிச்சு கொடுத்தான். இல்லைன்னா இன்னமும் அந்த பைப்படியில் தண்ணி அடிச்சுக்கிட்டே தான் கிடக்க வேண்டியது இருந்திருக்கும். ஆமா, அங்க நிக்கிறது யாரு? நம்ம மல்லிகா மாதிரி இருக்கு. அடே மல்லிகா, இந்த கிழவி எதுக்கு இப்ப கூப்பிட்டுக்கிறது? இது இது பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு போற விடாதே. என்ன ஆச்சு? இந்த வாரம் இருங்க, என்னாச்சு சொல்லுங்க. இப்பதான் தண்ணி எடுக்கிற எவ்வளோ இருக்கு? ஆமா ஆமா, உன் புருஷன் இங்க தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கனால தான் நான் இவ்வளோ சீக்கிரமா தண்ணி எடுத்துக்கிட்டு போறேன். என்னது தண்ணி அடிக்கிறானா? ஆமா ஆமா, போய் பாரு. நான் நினைச்ச மாதிரியே இருந்தாலும் இங்க போயிருக்கானே. இந்த வாரம் உனக்கு இரு. அடியே மல்லிகா நில்லுடி. இந்த கிழவிக்கு இப்ப என்ன வேணுமா? என்ன ஆச்சு, என்ன வேணும்? என்கிட்ட அஞ்சு முட்டை வாங்கினில, நாலு முட்டைக்கு தான் காசு கொடுத்துருக்க, ஒரு முட்டைக்கு எப்ப தாண்டி தரப்போற? இதுகிட்ட கடன் வாங்கிட்டு நம்ம படுற பாடு ரொம்ப கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆச்சி, உங்களுக்கு இன்னைக்கு சாயங்காலம் இல்லைன்னா நாளை காலையில உடனே கொண்டு வந்து தந்துடுறேன், கவலைப்படாதீங்க. இப்ப நான் அவசரமா போறேன், என்னை நிப்பாட்டாதீங்க. வெறிகொண்ட வேங்கை வேட்டைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது குறுக்க இந்த கௌசிக்கு வந்த மாதிரி நிப்பாட்டிக்கிட்டு. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கா?
எனக்கு என்னோட முட்டைக்கு காசு கிடைச்சா போதும். ம்
ஆ இல்லைடா மச்சான், இன்னைக்கு சாயங்காலம் என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். என் பொண்டாட்டியை பற்றி தான் உனக்கு தெரியுமே, விடுவாளா? ஆஹா. ம் ம் ஆ.
இங்கே தான் இருக்கியா நீனு? இந்த வாரம் இரு. ஏய் ஏய்,
யாரு? ஆ மல்லிகா, இங்கே என்ன பண்ணுற நீ?
உன்னையெல்லாம்
ஆ எதுக்குடி இப்போ என்னை அடிக்கிற?
உன்னையெல்லாம் அடிச்சா பத்தாது, தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஆ மச்சான் சாச்சு புட்டா மச்சான்.
காலங்காத்தால எழுந்திரிச்சு தண்ணி அடிக்கிறியா? தண்ணி? ம், அது ஊருக்கே தெரியுற மாதிரி.
நான் எங்கடி தண்ணி அடித்தேன்? நான் வாட்டுக்கு வந்து இங்கே நின்று ஃபோனு தானடி பேசிக்கிருந்தேன், அது கூட தப்பா?
நீ போன் மட்டும்தான் பேசிக்கிருந்தியா? அப்புறம் எப்படி அந்த பட்டம்மா ஆச்சி அவன் தண்ணி அடிக்கிறான்னு என்கிட்ட வந்து சொன்னுச்சு?
ஆ பட்டம்மா ஆச்சியா? அடி பாவி, அந்த ஆச்சிக்கு நான் தண்ணி அடிப்பம்பில் தண்ணி அடித்து கொடுத்தேன்டி. அதைத்தான் உன்கிட்ட வந்து தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லியிருக்கான்.
என்னது அடிப்பம்புலையா? ஐயோ.